ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம எல்லாருமே அன்போடு ஆசையோடு பரோட்டா வீச்சு செந்தில்னு நம்ம ரிப்போர்ட்டர் செய்தி வாசிப்பாளர் செந்தில் அவர்களை, செந்தில் வேலன் அவர்களை கூப்பிடுவோம். அப்பேற்பட்ட நம்ம செந்தில் வேல் வந்து தற்போது சுட சுட ஒரு வீச்சு போட்டிருக்காரு. இந்த வீச்சு தம்ப்நெயிலில் வந்து என்ன போட்டிருக்காருன்னா, இந்த தம்ப்நெயிலை பார்த்த உடனே செம காமெடியாக இருக்கும். ஒன்றிய நிதியமைச்சராகும் PTR Thiagarajan June 4க்கு தயாராகும் டெல்லி லைவ் ரிப்போர்ட் அப்படின்னு நம்ம செந்தில் வீச்சு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரோட்டா வீச்சா போட்டிருக்காப்புல. நம்ம செந்தில் வீச்சை பற்றி எல்லாருக்குமே தெரியும், இவர் எந்த கட்சியை சார்ந்து நியூஸ்லாம் போடுவார் அப்படின்னு. இவர் யூடியூப்ல இப்போ வந்து பல வடைகளாக சுட்டு தள்ளிட்டு இருக்காரு. அதாவது குஜராத்தில் இத்தனை தொகுதியை காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி வெல்ல போகிறது, தமிழ்நாட்டில் இத்தனை வெல்ல போகிறது அப்படின்னு வடை வடையா சுட்டுட்டு இருக்காரு. நீங்க இந்த செந்தில்வேல் வீச்சு யூடியூப் சேனல் போய் பார்த்தீங்கன்னா செம காமெடியா இருக்கும். அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க ஆதித்யா பார்க்க வேணாம், வடிவேல் காமெடி பார்க்க வேணாம், கவுண்டமணி காமெடி பார்க்க வேணாம். இந்த வீடியோலாம் பார்த்தாலே நீங்க நகைச்சுவை உணர்வோடு மன திருப்தியா மன நிம்மதியா இருக்கலாம். அந்த அளவுக்கு காமெடி பண்ணிட்டு இருக்கு இந்த செந்தில்வேல் வீச்சு. அதில் பாருங்க, PTR Thiagarajan அவர்கள் திமுகவிலே விட்டு விலகி பாஜகவில் இணைந்தால் கூட அவர் மத்திய அமைச்சர் ஆவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு டேலண்டான ஒரு பர்சன் தான் PTR Thiagarajan. ஆனா தற்போது அவர் திமுக உள்ளாரு, அதனால அந்த வாய்ப்பும் கிடையாது. திமுக வந்து பாத்தீங்கன்னா, திமுக இந்த இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு 20 தொகுதியை ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி எந்த மாநிலத்திலையுமே அவங்களுக்கு சொல்லிக்கிற அளவுல வெற்றி வாய்ப்பே கிடையாது. எந்த இடத்துலையும் ஒற்றுமையான கூட்டணியும் கிடையாது. எந்த ஒரு அடிப்படை அறிவும் எந்த ஒரு கருத்து கணிப்பும் பார்க்காமல், எந்த ஒரு கள நிலவரமும் பார்க்காமல் இந்த பரோட்டா செந்தில் யூடியூப்ல வடை வடையா சுட்டுட்டு இருக்கு. சரி, பரோட்டா பரோட்டாவா சுட்டு போட்டு தள்ளிட்டே இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா அவருடைய வீடியோவை போயிட்டு பார்த்து காமெடியை என்ஜாய் பண்ணுங்க. முக்கியமா அவர் வீடியோ பார்க்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா உங்க நேரத்தை செலவு பண்ணி அவர் வீடியோலாம் பார்க்க வேணாம், அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. சும்மா காமெடியா போயிட்டு பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த பரோட்டா வீச்சு செந்தில் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதான் இந்த இமேஜை பார்த்து பயங்கரமா சிரிச்சிட்டு இருந்தேன். Thank you friends.